மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான அன்னையின் ஜெபமாலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். Our Lady of Montserrat. Lady of மான்சரெட்டா என்ன பேரே வித்தியாசமே இருக்குது அப்படின்னா, ஸ்பெயின் நாட்டில் பார்சிலோனாங்கிற இடத்துல இந்த அன்னை காட்சி கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. ஒரு மலை, நல்ல உயர்ந்த மலையில் ஆடு மேய்க்கிறவங்களுக்கு வந்து ஒரு மியூசிக் சத்தம் கேட்டிருக்கு, ஏதோ பாடுற மாதிரி ஒரு கொயர் சத்தம் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் லைட்டும் எரிஞ்சிருக்கு. சரி, இவங்க அப்படியே வந்து ரொம்ப உச்சி நாட்டிக்கு அப்படியே ஏறி போகிறாங்க. மேலே ஏறி மெதுவாக போய் என்ன லைட் வருது, அங்கே வந்து பாடுற சத்தமும் கேட்குதே, மியூசிக் கேட்குதேன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தா அங்கே ஒரு மாதா, அதாவது மலைகள் இப்படி க குச்சி குச்சியாக, அதாவது யாருமே ஏறிட முடியாத மாதிரி கை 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 கையாக இருக்கிற மாதிரி இதில் சம்மனசுகள் வந்து அங்கே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. லைட்டோட தூபம் போட்டுட்டு லைட் போட்டுட்டு பாடு பாடிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு அன்னை, கருப்பு அன்னை காட்சி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா கையில் குழந்தையோட அந்த இடத்துல அப்படியே ஒரு மரத்திலான ஒரு பெரிய மாதா அப்படியே அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் அந்த சம்மனசுகள் வந்து அந்த மலையை சுற்றி இது பண்ணுறாங்க. அது என்னன்னா அந்த கருப்ப மாதா இருக்காங்க, கருப்பு நிறம், பிளாக் மெடோனான்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மா திருக்காட்சியின் மெசேஜ் என்னன்னா, ஜாதி பார்க்காதீங்க, ரேஸ் பார்க்காதீங்க, நிறம் பார்க்காதீங்க, கருப்பு வெள்ளைன்னு சொல்லி பாகுபாடு பார்க்காதீங்க, எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. எனக்கு எல்லாருமே பிள்ளைகள் தான், என்னோட பிள்ளையே கருப்பு நிறத்தில் தான் இருக்காரு இயேசு ஆண்டவர்னு சொல்லி அந்த குழந்தையும் கையில் வந்து ஒரு உலக உருண்டையை வச்சுட்டு பார்த்தா கருப்பு இயேசு தான் இருக்காரு. ஸோ அந்த திருக்காட்சியின் ஜெபமாலை தான் நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அந்த மலையில் எப்படின்னா கை கையா, அதாவது பாறைகளே கை கையா அப்படியே அந்த அம்மாவுக்கு அரவணைச்சிட்டு இருக்கிற மாதிரியும் அப்படியே இதில் இருக்குது. அதே மாதிரி எந்த மலையில் அந்த அம்மா இது பண்ணாங்களோ அது ஒரு வேல்கனோ மாதிரி, ஒரு எரிமலை குழம்பு மாதிரி இருக்குது. அங்கே அந்த காட்சி கொடுத்துறதுலேருந்து எடுத்த கல், அங்கிருந்து அந்த ஆடு மேய்க்கிறவங்கள போய் இருக்கும்போது அங்கே கொஞ்சம் வந்து சிறகுகள் அந்த இதெல்லாம் இருந்துச்சு, அதோட இது ப்ளஸ் அங்கே பார்த்தா ஒரு சின்ன ஊத்தும் இருந்துதான். அதாவது இந்த அம்மா எங்கெங்கெல்லாம் மாதா காட்சி கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் ஒரு ஊத்து கொடுத்து நம்மளுக்கு குணமளிக்கும் அருமருந்தா நம்மளுக்கு வந்து தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. இங்கே இருக்குது இந்த ஜெபமாலை வந்து அவர் லேடி ஆஃப் மான்சரட் ஜெபமாலை. என்னன்னா அந்த எந்த மலையில மாதா காட்சி கொடுத்தாங்களோ அது பார்த்தீங்கன்னா கருப்பு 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 கருப்பாக இருக்கும், கருப்பு மலை. அந்த எரிமலை கல்லில் செய்யப்பட்ட அருளிக்க ஜ ஜெபமாலை தான் இந்த அவர் லேடி ஆஃப் மான்சரட். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெபத்தில் இணைந்திருங்கள். ஜெபம் பண்ணும்போது கூட நீங்கள் வந்து பாகுபாடு பார்க்குறீங்க, இவங்க தாழ்ந்தவர்கள், நான் தான் முதல்ல பண்ணோம், நான் வசதி படித்தவன், நான் கருப்பு, நான் சிகப்பு, நான் வெள்ளை அப்படின்னு சொல்லி பாகுபாடு பார்க்காதீங்கன்னு சொல்லி தான் இந்த திருக்காட்சியின் பயன். நாமும் அன்னையின் வழிகாட்டுதலின்படி எந்த பாகுபாடும் பார்க்காமல் எல்லோரும் அன்னையின் பிள்ளைகள், எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான் சொல்லிட்டு ஒற்றுமையோடு அவருக்கு அவரை பற்றி இன்னும் அறிந்து கொண்டு அவர் எவ்வளவு நல்லவர் என்று அம்மாவுடைய ஆடைக்குள்ள ஒளிந்து கொள்ள இந்த திருக்காட்சியில் நிலைத்திருப்போம். புனித மான்சரட் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித மான்சரட் அன்னையே நாங்கள் பாகுபாடு பார்க்காமல் வாழ எங்களை வழிநடத்தும். புனித மான்சரட் அன்னையே நாங்கள் ஏதாவது அந்த மாடி பாகுபாடு பார்த்திருந்தால் அதை பொருட்படுத்தாமல் எங்களை இனிமேல் நல்வழியில் நடத்த வழி நடத்தி அருளும். மரியே வாழ்க.